ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்னைக்கு எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வந்து எல்லா இடத்துலையும் ilayaraja வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அவர் திரும்பி குட் பேட் அக்லி படத்துக்கான பாடல் உரிமையை பற்றி கேட்டதுனாலையும் அஞ்சு கோடி ரூபாய் நஷ்டம் ஈடு கேட்டதுனாலையும் அவரை வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. பாத்ரூமில் பாடுறதை பற்றி இது மாதிரி பல விஷயங்கள் ரெகுலராக அவர் எப்போல்லாம் காசு கேட்குறாரோ அப்போல்லாம் வந்து அதை பற்றியெல்லாம் வந்து கிண்டலாகவும் கேலியாகவும் கேட்குறாரு. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவருடைய பாடல்களுக்கு உரிமைக்காக கேட்குறது விஷயம் வந்து தவறு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அது அவருடைய உரிமை. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு பணம் இல்லையா, அவருக்கு இப்போ இவ்வளோ சம்பாதிச்சு பத்தாதா, அதையெல்லாம் நிர்ணயிக்கிறதுக்கு நம்ம யாருமே கிடையாது. அது அவருடைய கிரியேஷன், அதுக்கான சட்டப்படி என்ன இருக்கோ அது. இப்போ இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த படத்துக்கு குட் பேட் அக்லிக்கு போட்ட கேஸே வந்து வேறு. ஏன்னா அவங்க வந்து உரிமை வாங்கினதுனா என்ஓசி கொடுத்து அவங்க வந்து அந்த படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு டாக்குமெண்டேஷன்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இதில் முக்கியமான கேஸ் என்ன அப்படின்னா, அவங்க வந்து சொல்கிறது இந்த பாடல்களோட உரிமையை வாங்கி அதை வந்து அவங்க ரீட்யூன் பண்ணி அதை வந்து கெடுத்துட்டாங்க, அந்த பாட்டோட ஒரிஜினல் பாட்டோட ஒரிஜினலை கெடுத்துட்டாங்க, அதுக்கு எனக்கிட்ட ரைட்ஸ் வாங்கலை அப்படின்ட்டு தான் கேஸ் போட்டிருக்காங்க. அதுதான் இதில் முக்கியமான விஷயம் அவங்க பேச வேண்டியது. அதனால் வந்து அதை பற்றி பேசணும்னா அது அவர்கிட்ட வந்து உரிமையை வாங்கணும், நான் மாற்ற போகிறேன், இந்த மாதிரி இது எல்லாத்தையும் டி ஆல்டர் பண்ண போகிறேன், சவுண்டு ஆல்டர் பண்ண போகிறேன் அப்படின்றத பற்றிலாம் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக இருக்குது அவர்கிட்ட. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, எண்பதுகள்லேருந்து அவர் அவர் அவருடைய இசையமைப்பில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் வந்து அவர்கிட்ட வந்து பணம் கொடுக்குறதும் அவர் மொத்த ரைட்ஸுக்கும் ஒரு எழுதி கொடுக்குறதும் இப்படியான ஒரு சிஸ்டம் ஓடிக்கிட்டு இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் நிறைய வந்து காப்பிரைட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சது. அந்த ஒர்க் அவுட் ஆக ஆரம்பித்ததுனால தான் இந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே யார் யாருக்கு என்னென்ன க கமிஷன் ராயல்ட்டி இருக்குது அப்படின்றது விஷயம் வந்து போக ஆரம்பிச்சது. ஸோ அதனால் அதற்கு முந்தைய பாடல்கள், இப்போ பெரும்பாலும் சர்ச்சைக்குரிய பாடல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்த பாடல்களாவோ இல்லை இந்த ரெண்டாயிரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து பத்துக்குள்ளே வந்த பாடல்களாக தான் இருக்கே தவிர அதற்கப்புறம் வந்து இருக்கிற பாடலுக்கு எந்த பிரச்சனையும் வரல. இந்த படத்துக்கான பாடல் பிரச்சனை வந்து அந்த பாடல்களை உரிமையை வாங்கி என்னுடைய பாடலுடைய ஒரிஜினல் தன்மையை இது கலைத்தன்மையை கெடுத்து விட்டதற்காக ஒரு கேஸ் தான் அதை போட்டிருக்காங்களே தவிர இதில் எந்த விதமான வேறு பணம் கேட்கறதுக்காகவோ அதுக்காகவோ இந்த விஷயத்தை பண்ணலன்றது தான் உண்மை. பட்டு இதை நெட்டிசன்ஸுகள் எல்லாரும் வந்து ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ராஜா பேராசைக்காரர் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்துட்டு போட்டோம். ஏன்னா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டுன்றது வந்து ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா அதற்கு பின்னாடி நிறைய குழப்பமான பல விஷயங்கள் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் கூட நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அந்த போஸ்ட் எதை பற்றி போட்டிருந்தேன்னா, நாங்கள் ஒரு படம் எடுத்தோம். அந்த படத்தை வந்து நாங்கள் வெளிநாட்டு உரிமை விற்கிறோம். அந்த படத்தில் ஒரு கேரக்டர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பழைய பாடலை முணுமுணுத்துக்கிட்டு போகுது. முணுமுணுத்துட்டு போகிறதுக்கு அவர் வாயில் அவர் பாடிட்டு போகிறார், இசையோட கூட பாடலை அவர். அந்த முணுமுணுத்துட்டு போகிறது வந்து காப்பிரைட்டில் பின்னாடி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அதை தூக்க சொன்னாங்க. இல்லாட்டா அவங்க கிட்ட இருந்து என்ஓசி வாங்க சொன்னாங்க. அதே போல் ஒரு இடத்துல வந்து ஒரே ஒரு வரி, ஒரு வரியில் இல்லை ஒரு வார்த்தையை வந்து ஒரு பாட்டோடைய வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் காப்பிரைட் வரும்னு சொல்லிட்டு தூக்க சொன்னாங்க. அதற்கப்புறம் தெரியாத டியூன் தான், ஆனால் ஏதோ ஒரு படத்தோட டியூன் விசில் அடித்தாங்க, அதனால் அதை தூக்கணுன்னாங்க. ஸோ இப்படி பல பிரச்சனைகள் வந்து காப்பிரைட்டில் இப்போ எல்லாருமே உரிமைகளை வாங்குறவங்க எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது சமீபத்தில் இன்னொரு படம் வந்து அந்த படத்துக்கு நாங்கள் வந்து நாங்கள் கொடுக்கும்போது என்ன பண்ணோம்னா, எல்லா விதமான டாக்குமெண்டேஷன்ஸ் வேணுமோ அந்த டாக்குமெண்டேஷன் எங்ககிட்ட ரைட்ஸ் இல்லைன்னா அந்த பாட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் கொடுத்தோம். ஸோ இப்போ இன்னொரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ilayaraja பாடல்களை மட்டுமே அடிப்படையாக வச்சு ஒரு படம் வந்துச்சு, மெகந்தி சர்க்கஸ்னு ஒரு படம். இந்த மெகந்தி சர்க்கஸ் படத்தை நீங்கள் வந்து இப்போ யாராவது போய் ஓடிடியில் இருக்கும்போது போய் பாருங்கள். ஓடிடியில் போய் பார்த்தா உங்களுக்கு அப்போ தான் தெரியும், அதில் முழுக்க முழுக்க எங்கெல்லாம் ilayaraja பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருந்ததோ அந்த பாடலுக்கு பதிலாக வேறு பாடல்கள், வேறு இசை வந்து அதில் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, வேறு பாடல்கள் போட்டிருந்தாங்க. காரணம் என்னென்னா, அதற்கெல்லாம் அவர் உரிமை வாங்கவில்லாத காரணத்தினால தான் கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய கம்பெனிகள் விற்கும்பொழுது, வெளிநாடுகளுக்கு விற்கும்போதும் சரி, இந்தியாவுக்கு விற்கும்போதும் சரி, அவங்க வந்து அந்த பாடலுக்கு பதிலாக ஒன்று ரைட்ஸ் வாங்கி அந்த பாட்டை போடுங்க, இல்லாட்டா நீங்கள் போடாதீங்கன்றாங்க. என்னென்னா, இப்போது சாதாரணமாக இளையர்கள் மேலே போடுற கேஸ் தான். ஒரு சாதாரண ரோட்டில் இப்போ விருமாண்டி படத்துக்கு வந்து கமல்ஹாசன் வந்து சண்டியர்னு பேர் வச்ச போது அது வந்து எங்கள் ஜாதியை குறிக்குது, அவமானமாக குறிக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி தாம் தூண் பெரிய பிரச்சனைகளாக்கி அரசியல் பிரச்சனையாக்குனது வந்து கிருஷ்ணசாமி. அந்த படத்துக்காக அவ்வளோ பிரச்சனைக்கு காரணமான அந்த பேரை மாற்றி சண்டியர்னு பேர் வச்சார். சண்டியர்ன்ற பேரை வந்து விருமாண்டின்னு மாற்றி வச்சு படம் எடுத்து ரிலீஸ் பண்ண கமல்ஹாசனுக்கு அவ்வளோ பிரச்சனை கொடுத்த கிருஷ்ணசாமி ஏன் கொஞ்ச நாள் கழித்து, ஏன் ஒரு ஒரு வருடமோ ரெண்டு வருடம் கழித்து அதே சண்டியர்னு பேரில் சண்டியர் வரான்ற பேர்லையும் படம் வந்த பொழுது ஏன் பண்ணலன்னா, வலியர்கள் மேலே கேஸ் போட்டால் கவனம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால தான் வந்து ilayaraja வந்து அஜித் மேலே வந்து கேஸ் போடுறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அவர் தொடர்ந்து அவருடைய உரிமைகளை நிலைநாட்டுறதுக்காகவும் காப்பிரைட் பிரச்சனைகளுக்காகவும் அவர் கேஸ் போட்டுகிட்டே தான் இருக்கார். அதேனா இப்போ பெரிய நிறுவனங்கள் என்ன நடக்க நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை அமேசானில் ஒரு விஷயம் போட்டாங்க, இல்லை இதை ஃப்ளிப்க நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு விஷயம் போட்டாங்கன்னா நம்ம கேஸ் போடுறவங்க வந்து கோடிக்கணக்கில் அந்த வந்து ரைட்ஸ் கேட்கலாம். எனக்கு வந்து இதே நான் ஒரு சாதாரண ஆள் அடுத்த வேலை சாப்பாடுக்கு இல்லாதால ஒரு படம் எடுத்துட்டாரு, அவர் மேலே கேஸ் பண்ணால் முடியாது. இப்போ சமீபத்தில் அப்படி ஒரு உதாரணமாக அவங்க எங்கிட்ட ஒரு விஷயம் வந்துச்சு. நாங்கள் ஒரு படம் எங்களுடைய ஓடிடி ப்ளஸ் சேனலில் வந்து போட்டிருந்தோம். போட்டிருந்த காலத்தில் வந்து அதில் ஒரு சின்ன ஒரு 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 பாடலுடைய பழைய பாடல் ஒன்று பின்னணியில் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த பின்னணியில் ஓடிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த பாட்டை வந்து படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. படம் ரிலீஸ் ஆகி யாரும் பார்க்கல. ஓடிடியில் நல்ல அங்கீகாரம் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போச்சு. ஃபெஸ்டிவலுக்கு போனதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு ஆடியோ கம்பெனி இந்த பாட பழைய பாட்டு எங்களோடது, அதனால் நீங்கள் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா எங்களுக்கு வந்து டிஃபமேஷன் தரணும்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. ஸோ அந்த காரணத்தினால அந்த படத்தையே அவர் வந்து தூக்க வேண்டிய கட்டாயம் ஆகி போச்சு. ஏன்னா அந்த பாட்டு எடுத்துகிட்டு திருப்பி ஒரு வேலையை பண்ண வேண்டியது, அது கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கிடைக்காம போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இன்னொரு படம் பார்த்திங்கன்னா, என்னோடய நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு படம் வந்து ஒரு ஐந்து ilayaraja பாடல்களை வந்து வச்சு அடிப்படையாக வச்சு நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுவோம், ஒரு படம் பண்ணுவோம், அந்த பாடலுக்கு மேன்மைப்படுத்துவோம், ilayarajaவோட இசையை மேன்மைப்படுத்துற விஷயமாக தான் அந்த கதையை இருந்துச்சு. ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் பண்ணலாம் இருந்துச்சு. அதுக்கு விஷயமாக உரிமை கேட்டு தான் வாங்கி தான் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். கேட்டு வாங்கி முடிவு பண்ணுறதுக்கு அன்றைக்கி நாங்கள் வந்து அவர்கிட்ட பேசின விஷயம்போது அவங்க ஒரு நிறுவனத்தை வந்து கான்டாக்ட் தொடர்பு கொள்ள சொன்னாங்க. அப்படி தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து ஒரு விலை சொன்னாங்க. அந்த விலை வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்றதுனால அந்த ப்ராஜெக்டை நாங்கள் ட்ராப் பண்ணிட்டோம். ஏன் இவர் கொடுக்கல, கொடுக்கக்கூடாதா அவெல்லாம் கேட்கலாம். அதை எங் அவர் வந்து தெரிஞ்சவங்களுடைய பழக்கம் பொறுத்து, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்காங்க அப்படின்றத பொறுத்து, அவர் மேலே இருக்க அபிமானத்தை பொறுத்து, அதெல்லாம் கரெக்ட். நாங்கள் ஒரு பிஸ்னஸாக போய் பேசும்போது இது விஷயம் சொல்லும்போது எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அது அவருடைய உரிமை. அதை நாங்கள் விலைக்கு கேட்டோம். அந்த விலை எங்களுக்கு கட்டுப்படி ஆகணும், நல்லா பண்ணலாம். அதனால் ஏன் அவர் சம்பாதிக்கிறாரா இது மாதிரி கேட்குறதே அபத்தமாக இருக்குது. ஏன்னா நாளை பின்ன வந்து உங்களுக்கு இந்த இந்த கேள்வி கேட்குறவங்களுக்கு வந்து இந்த கிரிட்டிசைஸ் பண்ணவங்களுக்கு யாருக்குமே காப்பிரைட் வந்து எவ்வளோ பெரிய குழப்பமான, எவ்வளோ பெரிய கன்ஃபியூ அதீத கன்ஃபியூஷனுடைய ஒரு சட்டம் அப்படின்றது உங்களுக்கு புரியாது. இன்னி வரைக்கும் அது நல்ல பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போவும் நான் சொல்கிறேன், ilayarajaவுடைய பழைய பாடல்களுக்கு இருக்கிற ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பாடல்கள் இருக்கிற பிரச்சனை வந்து அவருக்கும் அந்த மியூசிக் கம்பெனிக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை, அதோடைய பிரச்சனையோட வெளிப்பாடு தான் இப்போ இந்த கேஸ், இந்த ரைட்ஸ் நீ என்கிட்ட வாங்கிக்கோ அவங்ககிட்ட வாங்கிக்கோன்னு சொல்கிற விஷயம். அதை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் அவுட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுவும் கண்டிப்பாக சரியாகும். ஸோ அதனால் வந்து ilayaraja கிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கேட்குறதுன்றது அத்தனை சரி கிடையாது. அதே அவர் வந்து ஒரு அவருடைய க்ரியேஷனுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற அவமரியாதை. ஏன்னா நான் அவர் உருவாக்குனார், அவர் அதுக்கான விலை வைக்கிறாரு, அந்த பணத்தை அவர் சம்பாதிப்பார், செலவு பண்ணுவார், யாருக்காவது கொடுப்பார், கொடுக்காம போவார், அது அவரோட விஷயம். ஏன்னா இன்றைக்கி ரஹ்மானுக்கு காசு வாங்குறாரு, எல்லாரும் வாங்குறாங்க, எல்லாருடைய பாடல்களுக்கும் அவங்களுக்கு ஐபிஆர்எஸ்லேருந்து எல்லா காசும் வருது. ஐபிஆர்எஸ்ல ilayaraja இல்லைன்றதுனால அதை டேரெக்டாக கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால் வந்து don't criticise ilayaraja for asking money. இந்த படத்துடைய கேஸ் அப்படின்றது வந்து not for the rights, is for the அந்த பாடலை அவங்க எடுத்து வந்து சிதைக்கப்பட்டு விட்டது அப்படின்றது காரணத்துக்காக சொல்லியிருக்காங்க. That's all. So cable Sankar entertainment like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.